நான் யார்? காசிபருக்கு மகனாக பிறந்தேன். மகோதய நாட்டை அரசாண்டேன். அரசாண்ட காலத்திலே நாட்டு மக்கள் எல்லாம் சர்வ சிறப்பாக விட்டிருக்க ஒரு நாள் ஐயோ என்று சத்தம் செவியில் இருக்கிறது. இறைவா, இறைவா, என் பெருமானே, என்ன சத்தம் கேட்டேன்? மக்கள் ஓடி வந்து மண்ணாமையும் நாடு பஞ்சமாகி விட்டது. நாட்டு மக்கள் பசியால் துடித்து வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். செய்தியை கேட்ட எண்ணம் குழுவாக துடித்தேக்கிறேன். யோசித்தேன், நாட்டை காப்பாற்ற வேண்டும், நாட்டு மக்கள் பசியை போக்க வேண்டும். படைகால சென்றேன், காட்டுக்கு வேட்டைக்கு சென்றோம், வேட்டையாடி மகிழ்ந்தோம். படைகளுக்கு உண்ண உணவில்லை, அருந்துவதற்கு தண்ணீர் இல்லை. திகைத்துக் கொண்டிருந்த வேலையை விழித்துக் கொண்டிருந்தோம். ஒற்று நோக்கி தெரிந்தது ஒரு ஆசிரமம். அழைத்து சென்றேன் படைகளை. ஒற்று நோக்கினேன். அங்கே அமர்ந்திருந்தார் வசிஷ்டர் மகாமுனிவர், கண்காணிப்புலவர். எங்களை வரவேற்றார். நீங்களெல்லாம் யார், எதற்காக வந்தீர்கள் என கேட்டார். ஐயனே, நாங்களெல்லாம் மகோதய நாட்டைச் சேர்ந்தவர்கள். நாடு பஞ்சத்தின் காரணமாக, நாட்டு மக்கள் பசியின் கொடுமை காரணமாக காட்டுக்கு வேட்டைக்கு வந்தோம், வேட்டையாடி மகிழ்ந்தோம். உண்ண உணவில்லை, அருந்துவதற்கு தண்ணீர் இல்லை. அதைத்தான் நாடி வந்து விட்டேன். உங்களுக்கு உண்ண உணவு வேண்டும், அருந்துவதற்கு தண்ணீர் வேண்டும். அப்படியே அமருங்கள் என்று அமரச் செய்தார். அமர்ந்தோம். அத்தனை பேர்களுக்கும் உண்ண உணவும் அருந்துவதற்கு தண்ணீர் கொடுத்தார். இத்தனை பேர்களுக்கும் இவர் ஒருவரால் எப்படி செய்ய முடியும் என்று உற்று நோக்கி அந்த ஆசிரமத்தை உற்று நோக்கினேன். தெரிந்ததொரு காமதேனு பசு. அந்த பசுதான் எங்கள் அத்தனை பேர்களுக்கும் உண்ண உணவும் அருந்துவதற்கும் தண்ணீர் கொடுத்தது. யோசித்தேன், இந்த பசுவை நாட்டுக்கு அழைத்து சென்றால் நாடு பஞ்சம் நீங்கிவிடும், நாட்டு மக்கள் பசி போகி விடுதேன். வினாவினே மணிவன் அருகே சென்றேன். இந்த பசுவை எங்களுக்கு தர வேண்டும் என கெஞ்சினேன். என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பசு என்னுடையதல்ல, தேவ சபையிலே தேவேந்திரன் எனக்கு பரிசாக கொடுத்தது இந்த காமதேனு. இந்த பசுவை கொடுப்பதற்கோ மறுப்பதற்கோ எனக்கு உரிமை கிடையாது. வேண்டுமானால் பசுவிடம் சென்று தாங்கள் கேட்டீர்களால் வர சம்மதித்தால் அழைத்து செல்ல நினைத்தேன். அருகில் சென்று கேட்டேன், பசு வரு மறுத்தது. குணப்பட்டேன். அந்த பசுவை எப்படி நாட்டுக்கு அழைத்து செல்ல என்று சுற்றி வலை கட்டினேன். படைகளை அனுப்பினேன். நான் அனுப்பிய படைகளை ஒரு வாளால் கொன்று குவித்தது. சினம் கொண்டு மேற்திக் கொண்டேன். இந்த பசுவை நான் அடைய வேண்டும் அழைத்து விட்டு என்பவர் அழைத்து வணங்கி சிவம் செய்தேன். என்பருமான் காட்சியளித்தார். மகனே, என்னை அழைத்த காரணம் யாது? எதற்கு என்ன அழைத்தாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ஐயனே, நாடு பஞ்சம் நீங்க வேண்டும், நாட்டு மக்கள் பசி போக வேண்டும், இந்த காமதேவியை அழைத்து செல்ல வேண்டும், அதற்குத்தான் அழைத்து வைத்தேன். இந்த காமதேவியை நீ அழைத்து செல்ல வேண்டுமானால் ஓராண்டு ஊசி முனையிலே நின்று என்னை தவத்தை மேற்கொள்ள வேண்டும். நீ மேற்கொண்டால் இந்த பசுவை நீ அழைத்து செல்லாமே விட்டேன். என்பவர் அழைத்த அழைப்படியே தவத்தை மேற்கொண்டேன். ஆனேன் விஸ்வாமித்திரனாக. அன்று முதல் இன்று வரை விஸ்வாமித்திரனாகவே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றேன். துந்துபி முழங்க சத்தம் கேட்கின்றது. தேவசபை கொடியிருக்கின்றது. 33 கோடி தேவர்களும் 48 ரிஷிமார்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். எதற்கு இச்சபை? எதற்கு இச்சபை? வருகிறேன், தேவலோகம் செல்கிறேன், தேவேந்திரி பார்க்கின்றேன், வருகிறேன், வருகிறேன். என்னை கண்ட முனிவர் அத்தனை பேர்களும் என்னை நின்று வணங்கினார்கள். தாங்கள் வர வேண்டும், தாங்கள் வரவைத்தார் எதற்கு இருந்தீர்கள்? அமரச் செய்தார்கள். ஆசனத்திலே அமர்ந்தேன். தேவேந்திரா, இச்சபையின் நோக்கம் என்ன? எதற்காக இச்சபை? விழாவினால் திராவை தெரிவித்தார். சுவாமி, இதுவரை நான் பற்றிய தேவசபைகளெல்லாம் தேவர்களையும் முனிகளை பற்றித்தான் பேசி மகிழ்ந்தோம். தற்போது பூலகத்தை பற்றி பேச வேண்டும். அப்படி என்ன பூலோகத்திலே அதிசயம் ஆச்சரியம் இருக்கின்றது? பூலோகத்திலே அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது, தர்மம் மறைந்திருக்கின்றது, நல்லவர்கள் வாழ முடியவில்லை.
தர்மம் மறைக்கப்பட்டிருக்கின்றது, அநீதி விளைத்துக் கொண்டிருக்கின்றது. இப்படியே விட்டுவிட்டோமானால் பூலோகத்திலே வாழுகின்ற மனிதர்கள் தலைகீழாகி விடுவார்கள். ஆகவே பூலோகத்தில் நல்லவன், பொய் சொல்லாதவன், வாக்கு தவறாதவன் எவனும் இருப்பானா என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இச்சபை பூலோகத்திலே நல்லவன், பொய் சொல்லாதவன், வாக்கு தவறாதவன் எவன் இருப்பான்? எவன் இருக்க முடியும் என கேட்டேன். எவனும் இருக்க மாட்டான் வைத்தார். சபையிலே அமர்ந்திருந்த வசிஷ்டர் எழுந்து என்னை தடுத்து நிறுத்தினார். விஸ்வாமித்திரா, என்ன தெரிவிக்கின்றாய்? பூலோகத்திலே நல்லவன் இல்லை, பொய் சொல்லாதவன் இல்லை, வாக்கு தவறாதவன் இல்லை. இருக்கின்றான் ஒருவன், பொய் உரைக்க மாட்டான், வாக்கு தவற மாட்டான், கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட பூலோகத்திலே நல்லவன் இல்லை என்று சொல்லுகிறாயே, இருக்கிறான். யார் அவன்? எங்கிருக்கின்றான்? எத்திசையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்? அவனை நான் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சொன்னார். திருச்சங்கு மகன் அயோத்தி மாமன்னன் ஹரிச்சந்திர பூபதி அனைத்தும் செய்யமாட்ட வைத்தார். திருச்சங்கு மகன் ஹரிச்சந்திர மன்னன் அயோத்தி மன்னன். ஹரிச்சந்திர பூபதி திருச்சங்கு மகன் அயோத்தி மன்னன் பொய் உரைக்க மாட்டான், வாக்கு தவற மாட்டான். வாக்கீஸ்வரே, உனக்கு அன்பமானவன் ஆட்சான சிறியன் திருச்சங்கு மகன் ஹரிச்சந்திர மன்னன் அயோத்தி ஆளக்கூடிய மாமன்னன். ஒரு காலத்தில் திருச்சங்கு மகாராஜனுக்கு அந்த லோகத்திலே சொர்க்கத்தை அமைத்துக் கொடுத்தவன் இந்த விஸ்வாமித்திரன். அப்படி இருக்கின்ற காரணத்தினாலே எனக்கு மாணவன் தான். உனது சிறிய நரிச்சனிடத்திலே ஒரு பொய் என்ன, ஓராயிரம் பொய் அடியும் வாங்குவேன், வாங்கி வருவேன். பொய்யன் ஹரிச்சந்திரன், பொய்யன், பொய்யன், பொய்யன். பொய்யன். அவனிடத்திலே ஒரு பொய் உன்னால் வாங்க முடியாது. வாங்கி வந்தேனானால் இதுவரை ஏற்பட்ட தர்மத்தை எல்லாம் உனக்கு தான் வர காண்றேன். வாங்கவில்லை என்றால் என் தலையை மொட்டையடித்துக் கொள்கிறேன், கழுதி மீது ஏறுகிறேன், ஊடகம் பூரா சுற்றி வருகிறேன். இதுவே சபை, ஏற்றது சபை. சென்றேன் அயோத்தி, கண்டேன் மன்னனை. என்னை கண்ட மன்னவன் ஓடோடி என்னை வணங்கினான். சுவாமி, என் மகன் பிறந்தானான். இந்த நாடிலே வந்தவருக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். பொற்குவியலை வர வேண்டும், தாங்களுக்குரிய ஆசனத்திலே அமர வேண்டும். எனக்கும் என் நாட்டு மக்களுக்கும் தாங்கள் நல்லாசி வழங்க வேண்டும் என்றால் வாழ்க நீ, உன் நாடு வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க, வாழ்க வாழ்க என்று ஆசனத்திலே அமர செய்தேன். அமர்ந்தேன். என்னை நோக்கிய மன்னவனை கண்டு, ஹரிச்சந்திரா, ஏன் என்னை பார்க்கின்றாய்? ஒன்றுமில்லை, என்னை தேடி தாங்கள் வருவதற்கு ஏதேனும் காரணம் உண்டா என்று கேட்டேன். அதைத்தான் கேட்கின்றாயா ஹரிச்சந்திரா? அஞ்சாதே, நாட்டை நலமாக காத்து வருகிறாய், நாட்டு மக்களை செழிப்புற்று வாட்டு வருகிறாய். இன்னும் செழிப்புற்று வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும், நீ செழிப்புற்று ஆட்சி செய்ய வேண்டும். அதற்காக அதை வேண்டி நாராயண யாகம் ஒன்று தொடங்க இருக்கின்றேன் இந்த முனியவன். அதற்கு என்னிடத்திலே பொன்பொருள் கிடையாது. உன்போல் மன்னனை காண வேண்டும், திரவியம் திரட்ட வேண்டும், நான் நினைத்த வேள்வியை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்குத்தான் எப்படி வந்தேன் தெரியுமா? அதற்காக திறந்திருக்கின்றீர்களா? உங்களுக்கு என்ன வேண்டும்? என் செழிப்புற்று வேள்வி முடிய உன்னிடத்திலே திரவியம் வேண்டும், தருகிறேன். நாட்டு மக்களுக்காக திரவியம் என்ன, எதை கேட்டாலும் தருவேன். அப்படியா? எதை கேட்டாலும் என்றால் நான் கேட்கும் பொருளை தர வேண்டும். என்ன வேண்டும்? எவ்வளவு வேண்டும்? கேட்டால் கொடுப்பாயா? தருவேன். தடையின்றி கேளுங்கள், தயக்கமின்றி தருகிறேன். மன்னா, நாவால் சொன்னால் போதாது, உன் கரத்தால் நான் கேட்கும் கேள்வி அள்ளி கொடுக்க வேண்டும். தருகிறேன் சுவாமி, தயக்கமின்றி கேளுங்கள். கேட்கின்றேன், கேட்பேன். ஒரு மற்ற பாறை மத நிறுத்தி அதிலே ஆங்கார புருவனை ஏற்றி அவன் கையிலே வெள்ளிக்கவன் கொடுத்து மாணிக்க கல்வையித்து எவ்வளவு சுழற்றி வீசி கீழே இருந்து எம்புகின்றதோ எனக்கு வேண்டும் அவ்வியம் பொற்குவியல். 48 முறை தெரிவித்தார். தருகிறேன் என்று அழைத்தார். அமைச்சரை கொடுத்தார். வாங்கி சென்றேன். மீண்டும் அவர்களிடத்திலே ஒப்படைத்தேன். பொருளை வைப்பதற்காக இடம் அல்ல. வேள்விக்கு நாள் குறிக்கவில்லை. நாள் குறித்த பிறகு பெற்றுக் கொள்கிறேன். பத்திரமாக இருக்கட்டும் முன்னிடத்திலே. வேண்டாம் சுவாமி, பிறருக்கு கொடுத்த பொருள் என் நாட்டில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் வெள்ளச்சேதம் விலைச்சேதம் ஏற்படுமானால் அதை எடுக்க நேரம் தெரிவித்தார். எனது உத்திராட்ச முத்திரையும் உனது அரசாங்க முத்திரை வைத்து வை நாகமென்று விட்டு வஞ்சித்தேன். வானப்பெண்களை அடைக்கச் செய்தேன். ஆடமும் பாடமும் ஆணையிட்டேன். பரிசு கொடுக்க வந்தால் வேண்டாம், என்ன வேண்டும் என்று கேட்பார். தாங்கள் பூச்சக்கர கொடியை வெற்றி மாலை வேண்டும் கேட்டார்கள். கொடுக்க மறுத்தார். வேறு என்ன வேண்டும்? உங்கள் அன்பு மனையாளை போல எங்களை மணந்து கொள்ள வேண்டும். பேதை பெண்களா, ஏன் அன்பு மனையாளை விட மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்காதவன், ஏகப்பத்தி உடையவன். வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னால் கேட்கவில்லை. அடித்து அனுப்பினார்கள் அந்த பெண்களை. தவக்கோலத்திலே இருந்தேன். விஸ்வாமித்திற்கு அவயம். என்ன அவையக்குள் சுவாமி எங்களை அடித்து அசிங்கப்படுத்தி விட்டார். அயோத்தி மன்னன் ஹரிச்சந்திர பூபதி எழுந்தவனை கண்டேன், சினம் கொண்டேன். அணிந்திருந்தார் மணிமகுடம், அமர்ந்திருந்தார் அரியாசனம். அவர்கள் வீட்டிருந்த காட்சியை கண்டேன். அவன் தலையிலே அணிந்த மணிமகுடத்தை என் பாதத்தால் எட்டி மேய்த்து கீழே தள்ளினேன். பாதத்தை தொட்டு தழுவிய மன்னவனை கண்டேன். சுவாமி, தாங்கள் பாதங்கள் நோகி என்று தெரிவித்தார். ஏன் எங்களுக்கு தன்னை நினைத்தடா? நான் அனுப்பிய மாதர்களை அடித்தாய். என் சினம் தணிய வேண்டுமானால் அந்த இரு மாதர்களை மணந்து கொள்ள வேண்டும். எதை கேட்டாலும் தருவேன். மாதர்களை மணந்து கொள்ள மாட்டேன் வைத்தார். எதை கேட்டாலும் தருவாயா? தருவேன், கொடு. சொன்ன சொல் தவறாத உண்மையானால், வாக்கு தவறாத உண்மையானால், நீ பொய் உரைக்காமல் இருப்பது உண்மையானால், உன் நாடு இருக்கல்லவா அயோத்தி நாடு, எனக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும். நாடு வேண்டுமா? நாடுதான் எனக்கு வேண்டும். தாரை வார்த்தால் வருகிறேன். தாயோடைய தரித்து சொல்.
எனக்கு கொடுக்கும் திரவியத்தை எப்போது கொடுப்பாய்? ஒரு தவணை தாருங்கள், தருகிறேன். கொடுத்தேன். 48 நாள் தவணை கொடுத்தேன். காசிக்கு சென்றார். மகனையும் மனைவி விற்றார். எனக்கு சேர வேண்டிய திரவியத்தை கொடுத்தார். தரையை கேட்டார் அச்சத்திரன், தன்னை வெற்றார். தரையை கொடுத்தார். இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்து இன்னும் போய் வாங்க முடியவில்லை இறைவா. வந்து கொண்டிருக்கின்றான் லோகிதாசன் காட்டுக்கு தெரித்த கொய்யர். அவன் உயிரை கவர வேண்டும். பெற்ற மகன் இறந்தான். தாயும் தந்தையும் ஒருமை என்று ஓராயிரம் போய் சொல்லுவார்கள். இதற்கு யாரை நினைப்பது? அனைத்து மாத்திரத்தில் 33 தேவர்கள் எனக்கு காட்சியளிக்க வேண்டும். சாகத்தை கொற்றவன் அடியவன் நாகராஜா, நாகச்சஸ்தமி, தாங்கள் பாபாக வேண்டும். வந்து கொண்டிருக்கும் நோய்தான் உயிரை கவர வேண்டும். எந்த அடியவனுக்கு வெற்றி தர வேண்டும். வாருங்கள், வாருங்கள். தட்டி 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 தட்டி.